ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பினால் பள்ளி கல்லூரி சான்றிதழ்களை இழந்த மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக ஒரிஜினல் சான்றிதழ்களை பெற ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை மாவட்டத்திலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டன. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மழை வெள்ள பாதிப்பினால் பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக சான்றிதழ்களை இழந்த மாணவ மாணவிகள் தங்களது சான்றிதழ்களின் நகல்களை கட்டணமின்றி பெறுவதற்கு ஏதுவாக புதியதாக இணையதளம் www.mycertificates.in என்ற இணையதளம் உயர்கல்வித்துறையால் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகள் தங்களின் இழந்த சான்றிதழ் பற்றிய விவரங்களை மேற்கண்ட இணையதள வாயிலாக பதிவு செய்து கொள்ளலாம். மாணவ மாணவிகள் மேற்கண்ட இணையதள வாயிலாக சான்றிதழ்களின் விவரங்களை பதிவு செய்த பின் அவர்களது மின்னஞ்சல்களுக்கு, அதாவது இமெயிலுக்கு அக்னாலேஜ்மெண்ட் ஒப்புகை அனுப்பப்படும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்களின் நகல்கள் பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்திலிருந்து பெறப்பட்டு மாணவர்களுக்கு சென்னையில் வழங்கப்படும். மேலும் இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது குறித்து ஏதாவது சந்தேகங்களுக்கு தெளிவு பெற தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தில் செயல்படும் கட்டணமில்லா அழைப்பு மையத்தை 1800 425 0110 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த கல்லூரி சான்றிதழை எப்படி ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறது அப்படின்றது ஏற்கனவே வெப்சைட் சொல்லியாச்சு. அந்த வெப்சைட்ல எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். அதை அப்படியே ப்ரொசீஜரா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக எல்லா சான்றிதழும் வீடு தேடி, அதாவது கட்டணமின்றி இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து சென்னையில கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளை பண்ணி அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சுக்கணும். ஸோ நான் சொல்றேன், ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்க. உங்க ஸ்மார்ட் போன்ல நீங்க வீட்டிலிருந்தே கூட பண்ணலாம். ஸோ ஸ்மார்ட் போன்ல ஜஸ்ட் my certificates அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா mycertificates.in Government of Tamil Nadu application for duplicate certificate request Michaung relief 2023 அப்படின்னு போட்டிருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூ ரெக்வஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். கீழே என்ன போட்டிருக்குன்னு படிச்சு பாருங்க. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக கல்லூரி பல்கலை சான்றிதழ்களை இழந்த மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் இருந்து நகல் சான்றிதழை பெறுவதற்கு உதவுவதற்காக அவர்களிடம் இருந்து தகவல்களை சேகரிக்க தமிழ்நாடு அரசு இந்த பயன்பாட்டை உருவாக்கியுள்ளது. நகல் சான்றிதழ்களை பெறுவதற்கு தேவையான விவரங்களுடன் கோரிக்கையை சமர்ப்பிக்கவும். இந்த விண்ணப்பம் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டுமே. ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியாக கோரிக்கையை சமர்ப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி பண்ணணும்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த நியூ ரெக்வஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருந்தா அது கண்டிப்பா பண்ணணும், அது mandatory. So name in English, ஆங்கிலத்தில் உங்கள் பெயரை எழுதுங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் ரெக்கார்டு, அதாவது உங்கள் சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நேம் இன் தமிழ், இது உங்களால் முடிஞ்சா எழுதலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் தமிழில் டைப் பண்ண முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம், கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப முக்கியமானது மின்னஞ்சல் முகவரி, இமெயில் அட்ரஸ். இதில் தான் உங்களோட அக்னாலஜ்மெண்ட் ரிசீவ் ஆகும். ஸோ இதை வச்சு தான் நீங்கள் நாளைக்கு சர்டிஃபிகேட் வாங்க முடியும். இமெயில் ஐடி கரெக்டாக டைப் பண்ணுங்க. கரெக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் இமெயில், அதே சேம் இமெயில் ஐடியை எகைன் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு கம்யூனிகேஷன் அட்ரஸ், அதாவது இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரெடியானா போஸ்டரில் அனுப்புறதா இருந்தால் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கம்யூனிகேஷன் அட்ரஸை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அஃபெக்டட் டிஸ்ட்ரிக்ட், அதாவது பாதிக்கப்பட்ட மாவட்டம், அதில் செலக்ட் பண்ணி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த நாலு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு மாவட்டமாக தான் இருக்கணும். அடுத்தது ரிஜிஸ்டர் நம்பர் தெரிஞ்சா பண்ணுங்க, தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜெராக்ஸ் ஏதாவது இருந்தா உங்க இமெயில் ஐடியிலையோ இதுலையோ வச்சிருந்தீங்களா அதை பார்த்து டைப் பண்ணுங்க. தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலேஜ் நேமு வித் அட்ரஸ், நீங்கள் எந்த காலேஜ், காலேஜ் இருந்தால் காலேஜ், ஸ்கூல்ல இருந்தால் ஸ்கூலு. ஸோ டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு is autonomous institution, தன்னாட்சி கல்லூரியான்னு கேட்குது. எஸ்னா எஸ், நோனா no. Name of the university, ஒருவேளை இன்ஜினியரிங்காக இருந்தால் அண்ணா யூனிவர்சிட்டி, ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தால் சென்னையில் என்ன யூனிவர்சிட்டி வருதோ அந்த யூனிவர்சிட்டி எழுதுங்க. கிராஜுவேஷன் லெவல், பட்டப்படிப்பு நிலை, அதை டைப் பண்ணுங்க. அதில் கீழே அந்த ஏரோ மார்க் டைப் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்களா? ஸோ என்னவோ அது வரும். நெக்ஸ்ட் வந்து நேம் ஆஃப் the degree, பட்டத்தின் பெயர், BE, ME, BA, BSc, BCom, இது மாதிரி எக்ஸெட்ரா எதுனாலும் அதை செலக்ட் பண்ணுங்க, எழுதுங்க. அதை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நேம் ஆஃப் the branch, நீங்கள் பிஇயில் எந்த டிபார்ட்மெண்ட்டு, மெக்கானிக்கலா, சிவிலா, ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தால் ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, ஸோ இந்த மாதிரி. அடுத்தது மந்த் ஆஃப் பாஸ், தேர்ச்சி பெற்ற மாதம், அதை டைப் பண்ணுங்க. அடுத்தது வந்து இயர் ஆஃப் பாஸ், எந்த வருடம் தேர்ச்சி பெற்றீங்க, 2023, 2023, 2022, 22. ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு Select all applicable certificates required, பொருந்தக்கூடிய அனைத்து சான்றிதழ்களையும் தேர்ந்தெடுக்கவும். அதாவது degree certificate, provisional certificate, consolidate mark sheet, migration certificate, transfer certificate, semester 1 mark sheet, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, அது மாதிரி செமஸ்டர் 10 மார்க் ஷீட்டும், first year mark sheet, second year mark sheet, third year mark sheet, fourth year mark sheet, final year mark sheet, others ஏதாவது இருந்தால் செலக்ட் பண்ணிட்டு சேவ் அப்படின்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரிசீவ் ஆகும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுடைய அனைத்து சான்றிதழ்களையும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மலாத்துக்குங்க.